Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel NishaS life style. Friends, இன்றைக்கி நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னா வந்து ஹாலிடேயில் லாஸ்ட் டே. ஸோ வீட்லேயே சிறப்பாக முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கேற்ற மாதிரி ஈவினிங்க்கு மேலே மழை வேறு பேஞ்சிட்டே இருந்துச்சு. ஸோ இவங்களை அப்படியே நைஸ் பண்ணி வீட்டிலே உட்கார வச்சிடலாம் அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் நாங்கள் நினச்சது நடக்கவே இல்லை. வெளியில் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டானுங்க. ஆனால் பார்க்கெல்லாம் போய் விளையாட முடியாது, மண்ணெல்லாம் ஈரமாக இருக்கும். ஸோ அதனால் பார்க்குக்கெலாம் நாங்கள் போகல. வாவுசியில் வந்து எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன் ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி. பட் ஆனால் அப்போ எங்களால் போக முடியல. கடைசி நாள் லாக் பண்ணிட்டானுங்க, கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, வேறு வழி இல்லாமல் நாங்களும் போனோம். நான் என்னவோ நினச்சிட்டு தான் போனேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. மேலேயே வந்து ஒரு ஈகிள் வந்து ரெக்கையை வந்து அசைச்சா மாதிரி ஒரு பிக்சர் மாதிரி இல்லை, அது தத்ரூபமாக இருந்துச்சு, பெரிய ஈகிள். அப்புறம் வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்திங்கன்னா பெர் பர்சனுக்கு வந்து 80 ருபீஸ். அது சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே 80 ருபீஸ் தான். அப்புறம் வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ஒன்று இருந்துச்சுங்க, பார்க்குறக்கே செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த வாட்டர் ஃபால்ஸு. அப்புறம் உள்ளே வந்து வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு. ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு, ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து தரமான ஸ்பாட் மாதிரியே இருந்துச்சுங்க. அந்த இது என்ன சொல்கிறது, அந்த நெருப்பு விடுமே ட்ராகனா, அந்த மாதிரி ஒரு பிக்சரு. அப்புறம் வந்து வெயிட் தூக்குவோமே ஜிம்மில், அந்த மாதிரி ஒன்று. இந்த மாதிரி நிறைய மோட்டு பட்லு, அன்னை தெரேசா, அப்புறம் வந்து அப்துல் கலாம், இவங்களெல்லாம் வச்சு வந்து சூப்பராக வந்து ஸ்பைடர்மேனு, அப்புறம் சாண்டா கிளாஸு, இவங்களெல்லாம் வச்சு வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. என் பசங்க ரொம்பவே நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. அங்கே பார்த்தீங்களா, சோட்டு வந்து சூப்பராக கிஃப்ட்டு வாங்குற மாதிரி, சாண்டா கிளாஸ்லேருந்து கிஃப்ட்டு வாங்குற மாதிரி பிக்சர் வேறு ரெண்டும். அப்புறம் எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்ச ஒரு பர்சன் யாருன்னா வந்து அப்துல் கலாம், ஏபிஜே அப்துல் கலாம். அவர் வந்து என்னுடைய இன்ஸ்பிரேஷன். என்ன சொல்கிறது, நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து நினைக்கிறேன், இது என்னால் பண்ண முடியாது அப்படின்னு அவர் சொன்ன ஒரு அட்வைஸ் மட்டும்தாங்க எப்போவுமே எனக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்கும். அவர் சொல்வார் இல்லையா, நம்மளுடைய கனவை வந்து கூரையை நோக்கி போடாதீங்க, வானத்தை நோக்கி போடுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் நினச்ச, அட்லீஸ்ட் நீங்கள் நினச்ச ஒரு எய்மையாவது நீங்கள் வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்வார். எனக்கு அதனாலேயே ரொம்பவே பிடிக்கும் அவரை. நான் காலேஜ் படிக்கும்போது வந்து எங்கள் காலேஜுக்கு வந்து அவர் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கிறாரு. என்னுடைய பாக்கியம் அவரை நான் நேரடியாக பார்த்துருக்குறோம். நாங்கள் எங்கள் கூட வந்து இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறார் அவர். அவர்கிட்ட வந்து அவர் மெயினாக வந்து என்ன சொல்கிறது, ஸ்டூடெண்ட்ஸு தான் அவருக்கு ரொம்பவே பிடிக்கும்.
எங்கள் மேமுங்கெலாம் என்ன பண்ணாங்க, மேம் நிறைய போய் உக்காந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க. அவருடைய ஒரே ஆர்டர் என்னென்னா, இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் தான் வரணும், அவங்கக்கிட்ட தான் நான் இன்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஸ்பீச் கொடுத்து நல்ல ஒரு இன்ட்ராக்ட் நல்லா ஜாலியாகவே இருந்துச்சு. அப்துல் கலாம் பற்றி பேசினா பேசிகிட்டே போகலாம். அவர் ஒரு லெஜண்ட், அவ்வளோதான், அதுக்கு மேலே வார்த்தைகள் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நிறைய வந்து பேர்ட்ஸு, அனிமல்ஸ் எல்லாம் வந்து ஷேக் ஆகிற மாதிரி, நேச்சுரலாக ஷேக் ஆகிற மாதிரியே அப்படியே எல்லாம் செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறக்கே அருமையாக இருந்துச்சு. அந்த சவுண்டோடு இருந்துச்சுங்க. நான் ஏன்னா நான் ஒரிஜினலாகவே அப்படியே வந்து வீடியோ எடுத்து போட்டிருப்பேன், வாய்ஸ் ஓவர் கொடுக்காம அப்படியே வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பேன். ஏன்னா பின்னாடி பாட்டு ஓடுது, அந்த பாட்டு சத்தம்லாம் கேட்டுச்சுன்னா வந்து காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அதனால் சரி நான் பேசி உங்களையும் போர் அடிச்சுட்டு இருக்கிறேன். ஆனால் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். பென்குயின்லாம் வந்து நல்லாவே இருந்துச்சு பார்க்குறக்கு. அப்புறம் வந்து எலிஃபேண்ட்டும் அசைகிற மாதிரியே இருந்துச்சு. அதோட தந்தத்தை வச்சு அசைக்கிற மாதிரியே அப்படியே பாண்டா, பெரிய பாண்டா இருந்துச்சு. பாண்டாவும் கையசைக்கிற மாதிரியே இருந்துச்சு. சோட்டு பார்த்தீங்களா, எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறான். எக்ஸிபிஷன்னாலே ஜாலி தான். ஆனால் இப்போல்லாம் வந்து முன்ன மாதிரி போர் அடிக்க வைக்காமல் இப்போ வந்து நல்லாவே வந்து எக்ஸிபிஷன்லாம் நடத்துகிறாங்க. அது ஒரு தீம் மாதிரி வச்சு அதில் வந்து நிறைய விஷயங்கள் வைக்கிறாங்க. இது ரொம்பவே எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. இது வரைக்கும் நான் எந்த எக்ஸிபிஷன்லேயும் பார்த்ததில்ல. டெலிஃபோன் பூத்தில் டெலிஃபோன் அந்த இது பிடிக்கிற மாதிரி, ஃபோனை பிடிக்கிற மாதிரி அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து உள்ளே போனதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் கடைங்க தான். நமக்கு எப்போவுமே எல்லா எக்ஸிபிஷன்லேயும் இருக்கிற மாதிரியே கடைங்க தான். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பொம்மையை வாங்கி கொடுத்தாச்சு. ஏன்னா அப்போ தாங்க அமைதியாக இருப்பாங்க, இல்லைன்னா நம்மளை போட்டு உசுறு எடுத்துருவானுங்க, இது வாங்கி கொடுங்க அது வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அது அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் இருக்கிற கடையெல்லாம் வந்து சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, முன்னெல்லாம் நாங்கள் எக்ஸிபிஷன் போனோன்னா 10 ரூபா கடைன்னு சொல்லிட்டு ஒரு இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போனால் 1000 ரூபாய்க்காவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். 10 ரூபான்னு தான் போவோம் உள்ளே, ஆனால் வரும்போது 1000 ரூபா பில்லு வரும். ஆனால் இப்போ உள்ளே போனால் சும்மா பேருக்கு தான் 10 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. மற்றதெல்லாம் 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபான்றாங்க. ஸோ அதெல்லாம் எதுவுமே வாங்கலை. சும்மா பார்த்துட்டு நான் ஒரு வாட்ச் மட்டும் நான் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா ஸ்மார்ட் வாட்ச் வச்சுருக்கேன். பட் இருந்தாலும் வெளியில் கிளியில் எங்கேனா போகணுன்னா ஒரு வாட்ச் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்டை கேட்டேன். அவரும் வந்து கேட்ட உடனே வாங்கிக்கோ அப்படின்ட்டாரு. ஒரே ஜாலியாக போச்சு எனக்கு.
அதுதான் அவரே செலக்ட் பண்ணி, நீங்களே செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே போனால் வந்து ஆஸ் யூஷுவல் ரைடு, டெல்லி அப்பளம். டெல்லி அப்பளம் இல்லாமல் ஒரு எக்ஸிபிஷன் நடக்குமா? முன்னெல்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. இப்போல்லாம் வந்து அது அந்தளவுக்கு எனக்கு விருப்பம் இருக்க மாட்டேங்குது. பப்பி ஹவுஸு, நாங்கள் சின்ன வயசில் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பப்பி ஹவுஸு. அதுதான் என் பையன் வாங்கினான், சின்னவன். அதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் ரைடு, கடைங்க, ஹேண்ட்பேக்கு அப்படி இப்படின்னு பார்த்துட்டு எதுவுமே சாப்பிட்லான்னா க்யூட்டாக டெடி பேர் இருந்துச்சு. அந்த டால் மாதிரி, பார்பி பொம்மை மாதிரி இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசில். பொம்பளை பசங்களாக இருந்தால் வாங்கி கொடுக்கலாம். இவனுங்க அதெல்லாம் லைக் பண்ண மாட்டேங்கிறாங்களே, நான் வாங்கினா என்ன நினைப்பாங்க இந்த வயசில். ஸோ பார்த்துட்டு இவனுங்களுக்கு மட்டும் வீட்டுக்கு போடுற மாதிரி ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு செப்பல் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கு வந்து டின்னர் சாப்பிட்டு படுத்து தூங்கியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திப்போம். பாய்.